வணக்கம். ஸோ TNPSC Group 4 எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க. ஓகே, இதில் நம்ம முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் படிக்காமல் எக்ஸாம்ஸ்க்கு போகவே கூடாது. இது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கக்கூடிய ஒரு போர்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த Group 4 சிலபஸில் 25 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அது 25 கொஸ்டின்ஸ் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ். அந்த மேக்ஸை நீங்கள் படிக்காமல், அந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணாமல், நீங்கள் டேரெக்டாக போய் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நம்ம ஃபார்முலா போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 25 கொஸ்டின்ஸுக்கு 5 கொஸ்டின்ஸ் கூட சரியாக ஆன்சர் வராது. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த மேக்ஸ் உங்களுடைய வேலையை டிசைட் பண்ணக்கூடிய முக்கியமான ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸு. இந்த மேக்ஸ் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் இருக்குது, எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கக்கூடிய மேக்ஸுக்கு வேர் டு ஸ்டடி தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போது என்னென்ன படிக்கலாம், ஸோ டாபிக் வைஸ் எந்தெந்த புத்தகத்தில் படிக்கிறது அப்படிங்கக்கூடிய வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது நம்ம மேக்ஸ் கொஸ்டின் ஃபார்மேட் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேக்ஸ் கொஸ்டினுடைய ப்ளூ பிரிண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸ்லேருந்து, ஓகேங்களா, ஸ்கூல் புக்ஸ்லேருந்து உங்களுக்கு 10லேருந்து 15 கொஸ்டின்ஸ் ஷியோராக உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ்லேருந்தே வரும். அப்போ எனக்கு மேக்ஸே தெரியாது, எனக்கு சுட்டு போட்டாலும் மேக்ஸ் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்குகள், எக்ஸசைஸ் சம்ஸ் இருக்குது, பின்னாடி வந்து பயிற்சி கணக்குகள் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த பயிற்சி கணக்குகளையும் எடுத்துக்காட்டு கணக்குகளையும் நீங்கள் டாபிக் வைஸ் பார்த்தாலே போதும். நீங்கள் எத்தனை மார்க் வாங்கிடுவீங்க? 10லேருந்து 15 கொஸ்டின்ஸுக்கான ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? Next previous year question paper நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். மேக்ஸுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே பார்க்கணும், முக்கியமாக மேக்ஸுக்கு பார்க்கணும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து 5 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது 5லேருந்து 8 கொஸ்டின், மேக்ஸிமம் 8 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்தே வந்துடும். அப்போ ப்ரீவியஸ் பேப்பர் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியத்துவம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ப்ளஸ் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து ஸ்கூல் புக்ஸில் கேட்காம அவங்கள ஒரு சில ஃபார்மேட்லாம் இருக்குது, அந்த ஃபார்மேட்லேருந்து கிட்டத்தட்ட 5 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கேட்பாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் நீங்கள் கரெக்டாக படித்தாலே என்ன பண்ணிடலாம், 15 கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் எழுதிடலாம். அடுத்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னது இருக்குது, அவுட் ஆஃப் சோர்ஸில் இருக்குது. இந்த ரெண்டையும் நீங்கள் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த 5 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன இருக்கும், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த 5 கொஸ்டினை நீங்கள் ஆன்சர் பண்ணால் நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த இதுக்கு போகணும், இந்த 15 கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். எனக்கு சுட்டு போட்டால் மேக்ஸே வராதுங்க, எனக்கு மேக்ஸ் வரவே வராது, ரொம்ப நான் லோ அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கூல் புக்ஸில் நான் சொல்லக்கூடிய இந்த வேட்டர் ஸ்டைலில் சொல்லக்கூடிய அந்த சம்ஸ் அட்லீஸ்ட் மனப்பாடமாவது பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இதுக்கு இந்த இது அப்படின்னு சொல்லிட்டு நான் இது சொல்கிறது யாருக்கு தெரியுமா, ரொம்ப ரொம்ப வராது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான். மற்றவங்க அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், 18 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? ஆனால் 18 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நான் சொல்கிறது ஆவரேஜ். நீங்கள் நல்லா பண்ணணும் குட் அப்படின்னா நீங்கள் 22+ எடுக்கணும். சரிங்களா? அப்படின்னா தான் எக்ஸலண்ட்னா நீங்கள் 23+ கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணணும். சரி, நம்ம என்னென்னு பார்க்கலாம், வேட்டர் ஸ்டடி என்னென்னு பார்க்கலாம்.
ஸோ நம்ம வந்து யூனிட் 10 தான் உங்களுக்கு ஜிஎஸ்சில் உங்களுக்கு 10வது டாப்பிக்காக வர்றது தான் அந்த மேக்ஸு. ஸோ இந்த மேக்ஸ்க்கான வேட்டர் ஸ்டடி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுலேருந்து கிட்டத்தட்ட 3 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் கேட்கணும்னா 4 கொஸ்டின்ஸ் வரைக்குமே இதில் இந்த சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து கேட்பாங்க. 2 புக்கிலேருந்து 2 வெளியிலேருந்து, 2 புக்கிலேருந்து ஒன்று ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லேருந்து இன்னொன்று வெளியிலேருந்து அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கேட்கலாம். அந்த சிம்பிளிஃபிகேஷன் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? இந்த சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறதுலேயே உங்களுக்கு நம்பர் சிஸ்டம், அல்ஜிப்ரா, இயற்கணிதம், எண் வரிசை, இது எல்லாமே உங்களுக்கு இந்த சிம்பிளிஃபிகேஷனுக்குள்ளேயே வந்துடும், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்ஸ்த்தில் நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்தில் டேர்ம் 1ல் லெசன் 1 நீங்கள் படிச்சுக்கணும், சரிங்களா? சிக்ஸ்த்து டேர்ம் 1ல் லெசன் 1 நீங்கள் இந்த சிம்பிளிஃபிகேஷனுக்கு. அதன் பிறகு டேர்ம் 2ல் லெசன் 1 2 நீங்கள் படிக்கணும், சரிங்களா? அடுத்ததாக டேர்ம் 3ல் லெசன் 1. அப்போ நீங்கள் சிக்ஸ்த்தில் படிக்க வேண்டியது என்னது? டேர்ம் 1ல் சாப்டர் 1, டேர்ம் 2ல் நீங்கள் சாப்டர் 1, சாப்டர் 2, டேர்ம் 3ல் சாப்டர் 1 நீங்கள் படிக்க போகிறீங்க. சிக்ஸ்த்துக்கு நம்பர் சிஸ்டம், ஐ மீன் உங்களுக்கு இந்த சிம்பிளிஃபிகேஷனுக்கு. அதன் பிறகு நீங்கள் செவன்த்தில் படிக்க வேண்டியது டேர்ம் 1ல் நீங்கள் லெசன் 3 படிக்க போகிறீங்க, டேர்ம் 2ல் லெசன் 1 2 3, அதன் பிறகு டேர்ம் 3ல் சாப்டர் 1 3 நீங்கள் படிக்க போகிறீங்க, ரைட்டா? ஸோ எயித்தில் நீங்கள் படிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்டர் 1 3, சரிங்களா? ஸோ அதன் பிறகு நைன்த்தில் சாப்டர் 2 and 3, ஓகேங்களா? அதன் பிறகு டென்த்தில் லெசன் 2 எண் வரிசை அப்படிங்கக்கூடிய சாப்டர்ஸ். இது எல்லாமே நீங்கள் என்னத்துக்கு படிக்க போகிறீங்க? சிம்பிளிஃபிகேஷன் இந்த இதுக்கு தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, ரைட்டு? அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மீச்சிமா மீப்போவா, எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், சரிங்களா? இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கு நீங்கள் வந்து சிக்ஸ்த்தில் என்ன சாப்டர் படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்து டேர்ம் 2ல் நீங்கள் சாப்டர் 1 படிக்க போகிறீங்க. சிக்ஸ்த்து டேர்ம் 2ல் சாப்டர் 1, எயித்தில் சாப்டர் 7, ஓகேங்களா? எயித்தில் சாப்டர் 7. அடுத்ததாக நைன்த்தில் சாப்டர் 3, நைன்த்து மேக்ஸ் புக்கில் சாப்டர் 3, அதன் பிறகு டென்த்தில் லெசன் 3, சாப்டர் 3 படிக்க போகிறீங்க. டென்த்து மேக்ஸ் புக்கில் லெசன் 3. இது எதுக்கு நீங்கள் படிக்க போகிறீங்க? எல்சிஎம் ஹெச்சிஎஃப். கண்டிப்பாக இதில் வந்து 2 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கேட்பாங்க, சரிங்களா? ஒன்று வந்து டைரெக்டாக இரு நம்பர்களுக்கு இடையான எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு கேட்டிருப்பாங்க, அதையே ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். இன்னொன்று வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதை கண்டுபிடிக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கணும், ரைட்டு? அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா சதவீதம் பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுலேருந்து என்னென்ன நீங்கள் படிக்கணும்னா செவன்த்து டேர்ம் 3லேருந்து லெசன் 2, சரிங்களா? அதன் பிறகு எயித்துலேருந்து லெசன் 4. இது வந்து நீங்கள் பர்சன்டேஜுக்கு படிச்சுக்கிற போகிறீங்க. ப்ராஃபிட் லாபம் அண்டு நஷ்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸுக்கு நீங்கள் சிக்ஸ்த்தில் டேர்ம் 2ல் லெசன் 3 படிக்க போகிறீங்க. சிக்ஸ்த்து உங்களுக்கு மேக்ஸ் புத்தகம் டேர்ம் 2ல் லெசன் 3 படிக்க போகிறீங்க. செவன்த்தில் டேர்ம் 3ல் லெசன் நம்பர் 2, ஓகேங்களா? ரெண்டாவது சாப்டர் படிக்க போகிறீங்க. அதன் பிறகு எயித்தில் நாலாவது சாப்டர் படிக்க போகிறீங்க. எதுக்காக? ப்ராஃபிட் அண்ட் லாஸுக்கு. அடுத்ததாக ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், விகிதம் இருக்கு இல்லையா?
அதில் நீங்கள் 6th term 1ல் லெசன் 3, சரிங்களா, சாப்டர் 3 படிக்க போகிறீங்க. 7th term 1ல் சாப்டர் 4 படிக்க போகிறீங்க. அதன் பிறகு simple interest and compound interest கண்டிப்பாக அதில் இருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. 2 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இதிலே வந்துடும். அப்போது 7th term 3ல் லெசன் 2 சாப்டர் 2, 8th lesson 1, இந்த 2 சாப்டரையும் படிங்க. கண்டிப்பாக அதுலேருந்து 2 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வருது. அதன் பிறகு டைம் அண்ட் ஒர்க்கு, உங்களுக்கு வேலை ஒரு இருக்கு இல்லையா, வேலை மற்றும் நேரம், நேரம் வேலை அப்படிங்கக்கூடிய விஷயம், நேர்மறல் எதிர்மறல் இதெல்லாம் வரும். ஸோ 7th term 1ல் சாப்டர் 4 படிங்க, 8th chapter 4 படிச்சுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அளவியல், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. சிம்பிளிஃபிகேஷனுக்கு அடுத்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அளவியல், மென்சுரேஷன் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஒரு உருளையினுடைய பரப்பு என்ன, கூம்புனுடைய பரப்பு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வரும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 6th term 3ல் சாப்டர் 3, 7th term 1ல் சாப்டர் 2, சரிங்களா? அதன் பிறகு 7th term 2ல் சாப்டர் 2, 8th உங்களுக்கு சாப்டர் 2, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 9th chapter number 7, 10th chapter number 7. இதெல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா அளவியலில் கண்டிப்பாக 2லேருந்து 3 கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கான ஆன்சர் உங்களால் பண்ண முடியும். இந்த நிகழ்த்தகவு, பகடைகளை உருட்டுறது, சீட்டுக்கட்டுகள் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th chapter 9, 10th chapter number 8, சரிங்களா? இது நிகழ்த்தகவுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம 10 டாபிக் படிச்சுட்டு பார்த்துருக்கோம். இதுதான் நீங்கள் மேக்ஸில் என்னென்ன பார்க்கக்கூடிய வேர் டு ஸ்டடி. இது பார்க்காம நீங்கள் வந்து இதெல்லாம் இந்த தலைப்புலாம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரியாமல் சும்மா சைட்டு மணிக்கு நீங்கள் 6th book மேக்ஸை படிச்சுட்டு 7th book மேக்ஸை படிச்சிங்கனாலும் கதைக்காகாது, சரிங்களா? ஸோ இந்த இது சிம்பிளிஃபிகேஷனாக இது இங்கே இருக்குது. அப்போது அதை படித்து முடிச்சிட்டோம்னா அந்த சிலபஸ் டாப்பிக்கை ஒரு ரவுண்ட் போட்டு முடிச்சிடணும், சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் என்ன டாபிக் இருக்குது, ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கா, இது ஸ்கூல் புக்ஸில் இங்கே இருக்குது, அதையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ அதுக்கு ஒரு ரவுண்ட் போட்டு முடிச்சிடணும். இப்படி நீங்கள் சிலபஸ் டாப்பிக்கை கவர் பண்ணணும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.